முக்கியமான ஒரு பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க. இந்த பத்ர் போர்க்களத்தில் நடந்த சம்பவங்க. பத்ர் போர்க்களத்தில் அந்த இறை நிராகரிப்பார்கள்லாம் கொல்லப்பட்டாங்கல்ல, அவங்களெல்லாம் என்ன பண்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாழடைஞ்ச ஒரு கிணறு ஒன்று அங்கே இருக்கும். ஏன்னா இறந்தவர்கள் வந்து எதிரிகளாக இருந்தா கூட அவங்க பாடியை வந்து சிங்கம் புலி நாய் நரி சாப்பிட்ற மாதிரி போட்டு போகக்கூடாது. அதை என்ன செய்யணும், அதையும் புதைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எந்த பாடியும் என்ன செய்யக்கூடாது, அப்படியே நாற்றம் எடுக்கிற நிலையில் விடக்கூடாது. அதனால அந்த பாலடைஞ்ச கிணத்துக்குள்ள என்ன செய்யறாங்க, அதை போட்டு மறைக்கணுங்கிறதுக்காக வேண்டி. ஏன்னா நமக்கு குழி தோண்ட முடியலையே, ஒரு குழியில 3 பேர் போட்டாங்களே, அது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையா இருந்ததுனால அவங்கள உள்ள ஆட்களுக்கெல்லாம் குழி தோண்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு முடியாது. அந்த ஒரு நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிணத்துல போட்டு விட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அங்க போய் நிக்கிறாங்க. அந்த அவங்களெல்லாம் போட்டு அந்த கிணத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு ஃபஜால யுனாதிஹிம் பி அஸ்மாயிஹிம், அவங்களுடைய பெயர்கள், வ அஸ்மாயி ஆபாயிஹிம், அவங்க வாப்பாவுடைய பெயரையெல்லாம் சேர்த்து, யா அபூ ஜஹில் இப்னு ஹிஷாம், ஹிஷாமுடைய மகன் அபூ ஜஹிலே அப்படின்னு சொல்லி பாப்பா பேரோட இணைச்சி இணைச்சி ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அது சுர்ருக்கும் அன்னக்கும் அதாத்துமுல்லாஹ வ ரசூலஹு, இப்போ உங்களுக்கு அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டிருக்கலாமேன்னு தோணுதா? அவங்கள பார்த்து பேசுறாங்க. கபூர்ல இறந்து போன காபிர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கறாங்க, ஏன்பா திமுறா சண்டைக்கு வந்தீங்க, இப்ப அல்லாஹ் சரியான பாடம் கற்பிச்சுட்டான், இப்ப வாச்சு உங்களுக்கு தோணுதா? என்ன தோணுதா? அல்லாஹ்வுக்கு நம்ம கட்டுப்பட்டிருக்கலாம் போல இருக்க, அல்லாஹ்வுடைய ரசூலு கட்டுப்பட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே, தெரியாதனமா வந்து நம்ம லைஃபை வீணாக்கிட்டோமே, மறுமையும் இம்மையும் மறுமையும் சேர்த்து கெடுத்துட்டோமே அப்படின்னு உங்களுக்கு தோணுதான்னு கேட்கறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல நின்று கேட்கறாங்க, மாத்து கல்லிமு மின் அஜிசாதின் இல்ல அருவாகலகா, என்ன ரசூலுல்லாவே உயிர் இல்லாத பணத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல நின்று கேட்கறாங்க, மாத்து கல்லிமு அஜிசாதன், இந்த உடல்களோடு போய் பேசி இருக்கிறீர்கள், நான் அருவாகலகா, உசுரே கிடையாது, உசுறு இல்லாம கிடக்கிற பாடி, இறந்து போன பாடியில போய் பேசுறீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, இந்த முகமதுடைய உயிர் யார் கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக சொல்கிறேன், மா அன்தும் பி அஸ்மா லிமா அகூலு மின்ஹும், நான் சொல்ற இந்த வார்த்தையை அவங்கள விட நீங்க கூட நல்லா கேட்கல, நீங்க கேட்கறது அவங்களுக்கு நல்லா கேட்குது. எப்படி சொல்றாங்க? நான் என்னமோ பணத்தோட பேசிக்கிறேன்னு நினைக்கிறியா? நான் சொல்றது உனக்காக அரைகுறையா வழங்கியிருக்கேன், நான் யாரை நோக்கி பேசுறேனோ அவங்களுக்கு இதை விட சூப்பரா வழங்குங்கிறாங்க. மான் தும்பி அஸ்மா லிமா அகூலு மின்ஹும், இவர்களை விட நீங்க நல்லா கேட்க மாட்டீங்க, உங்களை விட அவங்க நல்லா கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரியில 3976வது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? இறந்து போயிட்டாங்க கேட்கிறாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறந்துட்டாங்க, இது சஹாபாக்களை இது அப்செக்ஷன் பண்றாங்க, இது எப்படி ஜனாசாவோட பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? கேக்குது, உன்னை விட நல்லா கேட்குதுங்கிறாங்க. இதுதான் பெரிய ஆதாரமாக கொண்டாந்து காட்டுவார். பாருங்கள், அபூஜஹலுக்கு கேட்டிருக்கிறது, அபுலஹபு கேட்டிருக்கிறது, அபுலஹபு இல்லையாப்ப உத்பாவுக்கு கேட்டிருக்கிறது, சைபாவுக்கு கேட்டிருக்கிறது, அப்படியெல்லாம் அந்த இறந்து போன ஆட்களை என்ன செய்யறது சுட்டி காட்டி அவங்களுக்கெல்லாம் கேட்டிருக்கிறது பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மட்டும் சொல்லவில்லை. எல்லா ஹதீஸிலும் இணைச்சு பார்த்தோம்னு சொன்னா இவங்க சொல்ற அர்த்தமே கிடையாது. கேட்டது நெசம், ஆனால் யாருக்கு வேண்டாலும் கேட்கும் என்று அதுக்கு அர்த்தமா? அப்ப இந்த குர்ஆன் வசனங்கள்ல இறந்தவர் கேட்காதுன்னு சொன்னதெல்லாம் என்ன பண்றது? அதுக்கு என்ன அர்த்தம்? அழகா சொல்றாங்க. இந்த ஹதீஸ் 3981வது ஹதீஸ்ல இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தையை ஒருத்தர் விட்டுறாரு, ஒருத்தர் சேர்த்து சொல்றாரு. இன்னஹும் அல் ஆன யஸ்மஊன், இப்ப கேட்கறாங்க, கேட்கத்தான் மாட்டாங்க. இப்ப வந்து அல்லாஹ் கேட்க வைக்கிறான். நான் ஒரு இறை தூதருங்கிறதுனால இப்ப நம்ம ஜெயிச்சிட்டோம், அவங்க தோத்துட்டாங்க, இந்த செய்தி அவங்களுக்கு போய் சேரணும் என்பதற்காக. முடிவு என்னன்னு தெரியாதுல்ல. போர்க்களத்தில் ஒருத்தன் கொல்லப்பட்டா கூட அவன் கொல்லப்பட்டு அவன் அணி ஜெயிச்சிருக்கலாம். அவங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, இன்னஹும் அல் ஆன், அல் ஆன்னா இப்போது, இப்போது யஸ்மஊன், இப்ப கேட்கிறாங்க, எப்போதும் கேட்க மாட்டார்கள். அப்ப இப்ப கேட்கிறாங்கன்னு சொன்னது எதுக்கு? இறை தூதர் என்ற முறையில் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தகுதி. இன்னொரு இது 3981 ஆச்சா? இன்னொரு அறிவிப்புகள்ல வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கைர அன்னஹும் லா யஸ்ததீஊன ஐயருத்து அலைய செய்யா, அவங்க எனக்கு எந்த பதிலும் சொல்வதற்கு சக்தி பெற மாட்டார்கள். காதுல விளங்க வைக்கிறான் அல்லாஹ். நான் சொன்னதுல பதில் வருமா? பதில் அவங்கள சொல்லுவாங்களா? பதில் சொல்ல மாட்டார்கள். முஸ்லிம்ல 5120, புகாரியில 1370ல வலாக்கின் லா யுஜூபூன், அவர்கள் பதிலே சொல்ல மாட்டார்கள் சொன்னது. அதே மாதிரி வந்து முஸ்னத் அகமதுல இப்படியான ஒரு விளக்கமும் சேர்த்து வருகிறது. இப்ப நம்ம என்ன விளங்கணும்? இறந்த உடனே செருப்பு ஓசை கேட்கிற மாதிரி இந்த இறை நிராகரிப்பாளர்கள் வந்து தப்பான வழிக்கு வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பேச்சு அல்லாஹ் கேட்க வச்சிருக்கிறான். சரி, அப்படி கேட்குதுன்னா நீ போய் இறந்து போன ஆட்களை காபிர்கள் கபர்ல போய் கூப்பிடணும். முஸ்லீம் தான் தூங்கிட்டு இருக்கிறாரு, நீ கூப்பிடுறாங்க எங்க போய் கூப்பிடணும்? ஏதோ காபிரான ஆளுக்கு அடக்கம் பண்ண கபூர்ல போய் தான் நீ கூப்பிடணுமே தவிர, அவங்க தானே கேட்பாங்க, அவங்க நல்லா கேட்கிறாங்கன்னு வருது. அது அந்த நேரத்தில் கேட்டார்கள் தான் அதுக்கு அர்த்தமே தவிர எப்ப பார்த்தாலும் கேட்பாங்கிற அர்த்தம் கிடையாது.